மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் என்றும் மகிழ்வோடும் மனமகிழ்வோடும் நல் ஆரோக்கியத்துடனும் வாழ வேண்டும் என்று எங்கும் நிறைந்திருக்கும் இந்த பரம்பொருளை இறைஞ்சி நிகழ்ச்சிக்கு செல்லுகிறேன். நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்லுகிறேன். இன்றைய பதிவு ஒரு நல்ல பதிவு தான். என்ன பதிவு என்று கேட்டால், ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் என்பதன் விளக்கம், இந்த சொல்லின் உட்பொருள் என்ன என்பதை பற்றி மிக சுருக்கமாக ஆராய்ந்து நிகழ்ச்சி நிறைவு செய்வோம். நண்பர்களே, இந்த புவியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இறைக்கருணையோடு. இறைக்கருணை கொடுத்த ஒரு அன்பளிப்பு தான், இறைக்கருணை கொடுத்த ஒரு கொடைதான் இந்த பூமி. இந்த பூமியிலே மண் தத்துவத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட கடைசி தத்துவமாகிய மண் தத்துவம். இந்த மண் தத்துவத்திலே தான் நாம் பிறக்கிறோம். நம் உடல் முழுவதும் மண்ணால் ஆகியதுதான். அதாவது மண்ணால் ஆகிய இருந்தால் கூட அதில் பஞ்சபூத தத்துவம் அடங்கியிருக்கிறது. எனவே 5 தத்துவங்கள் கூடிய இந்த நிலைதான் நமது உடல். எனவே பஞ்சபூதங்களும் ஒருங்கே இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த உடல் மிக ஆற்றல் கொண்டது. அந்த ஆற்றல் கொண்ட உடலை நாம் ஒரு அழகாக பேணி பாதுகாத்து வந்தால் இந்த உடல், மனம், உயிர் என்று சொல்லக்கூடிய 3 இயக்கங்களும் சீராக இயங்கும். அப்படி சீராக இயங்கும் போது நமக்கு நோயற்ற தன்மை இருக்கும். அந்த நோயற்ற தன்மை இருக்கும்போது நமது ஆற்றல் அதிகரிக்கும். எனவே காந்த நிலை, இயக்க நிலை, காந்த நிலை என்று சொல்லக்கூடிய இயக்க நிலை நமக்கு அதிகரிக்க வேண்டும் என்றால் நாம் நல்ல உடல், மனம், உயிர் ஆற்றலை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி பெருக்கிக் கொள்ள போது நமது இயக்கங்கள் நன்றாக இருக்கும். சரி, இப்பொழுது இந்த பழமொழி என்ன? ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். ஆனை என்பது என்ன? பூனை என்பது என்ன? பொதுவாக இதன் உட்பொருள் விளக்கம் தெரிந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இருந்தாலும் பொதுவான ஒரு கருத்து என்னவென்றால், ஆனை என்பது ஒரு பெரிய விலங்காகவும் பூனை என்பது ஒரு சிறிய விலங்காகவும், பெரிய விலங்குக்கு ஒரு காலம் வரும்போது சிறிய விலங்குக்கு ஒரு காலம் வரும் என்ற நிலையிலே தான், என்ற அடிப்படையிலே தான் நாம் இங்கே இதை கருத்தில் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறோம். இதன் கருத்தை புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதனோட உட்கருத்து வேறு. ஆனை என்பது என்ன? ஆனை என்பது வேறு ஒன்றுமல்ல. ஆனை என்பது, ஆ என்பது பசு, நெய் என்பது பாலிலிருந்து, அதன் பாலிலிருந்து கிடைக்கக்கூடிய வெண்ணெய், வெண்ணெயிலிருந்து கிடைக்கக்கூடிய நெய். இதுதான் ஆனை என்று சொல்லக்கூட பசுவின் நெய்.
இந்த பசுவின் நெய்க்கு ஒரு காலம் வந்தால் பூனை என்பது என்ன? பூனை என்ப சரி, முதல்ல ஆணையை முடிச்சிடலாம், அப்புறம் பூனைக்கு போகலாம். சரியா? இந்த ஆணை என்பது, நெய் என்பது உடலுக்கு, குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தான ஒரு பானம். இதை மறுக்கவில்லை. இந்த ஊட்டச்சத்தான பானத்தில் நிறைய கலோரிகள் இருக்கிறது. இந்த கலோரி மூலம் நமக்கு நமது திசுக்கள் வளர்க்கப்படுகிறது. இந்த திசு வளர்ந்தவுடன் நமக்கு ஓரளவு உடல்நிலை வளர்ந்து விடுகிறது. இந்த உடல்நிலை வளர்ந்தவுடன் நமது இயக்கங்கள் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. சரி, நாம் இதிலே சில நல்ல குணங்கள் இருந்தாலும் நமக்கு ஒரு சில நிலைகளிலே நாம் அந்த நிலை மாறிவிடுகிறது. அது என்னவென்றால், அங்கே கொழுப்பு நிலை அதிகமாக உள்ளது. கொழுப்பு நிலை அதிகமாக இருக்கும்போது கல்லீரல் என்ற நிலை பாதிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, கலோரி அதிகமாக இருப்பதால் ஒரு வயதிற்கு பிறகு இந்த கலோரி மிகுதியின் காரணமாக செரிமான கோளாறு ஏற்படுகிறது. செரிமான கோளாறு ஏற்படும் போது அங்கே கல்லீரல் பாதிக்கப்படுகிறது. கல்லீரல் பாதிக்கப்படுவது மட்டுமல்ல, நமக்கு கபம் என்று சொல்லக்கூடிய சிலேத்துமம் நிரம்ப இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில சிலேத்துமத்தால் தான் அதிக மரணம். அதாவது மனித வாழ்க்கையிலே பெரும்பாலானோர் இறுதி காலத்திலே அவருடைய வாழ்க்கை இந்த வாதப்பத்த சிலேத்துமம் இருக்கு இல்லையா, இந்த வாதப்பத்த சிலேத்துமத்துல சிலேத்துமம் என்று சொல்லக்கூடிய சளி, கபம் இந்த தொல்லையினால்தான் அதிகமான பேர் உயிரிழக்கிறார்கள். கொரோனாவை எடுத்துக்கொள்ளுங்கள். கொரோனாவில் என்ன நடந்தது? கொரோனாவில் நடந்த நிகழ்ச்சி இந்த சளி தொல்லையினால்தான் அதிகம் பேர் உயிரிழந்தார்கள். நுரையீரல் பாதிக்கப்பட்டுத்தான் நிறைய பேர் உயிரிழந்தார்கள், உயிர் இழப்பு ஏற்பட்டது. எனவே இந்த சிலேத்துமத்தை நீக்க வேண்டும், சிலேத்துமத்தை போக்க வேண்டும். சரியா? எனவே ஒரு வயதுக்கு பிறகு குழந்தை வளர்ச்சிக்கு நெய் தேவை. ஆனால் காலம் செல்ல செல்ல அதை நாம் குறைத்து கொண்டு நாம் சுவைக்கு அடிமையாகி விடுகிறோம். சுவைக்கு அடிமையாகி விடும்போது, நாக்கு சுவை தேடும்போது நாம் உணவை நிரம்ப எடுத்துக்கொள்கிறோம், அதன் அளவு தெரியாமல். அப்படி எடுக்கும்போது அங்கே நோய் என்ற செரிமான கோளாறு ஏற்பட்டு நோய் என்ற தன்மை ஏற்படுகிறது. இந்த ஆணை என்பது ஒரு காலம், ஒரு காலம் வரை தான் இந்த ஆணையை உட்கொள்ள வேண்டும். அதுதான் ஆணைக்கு ஒரு காலம். சரியா? ஆணைக்கு ஒரு காலம். அந்த உடல் நோய்வாய்ப்படாமல் இருக்கும் வரை நாம் அதை உட்கொள்ள வேண்டும். அல்லது ஒரு வயதிற்கு பிறகு, உங்களுக்கே தெரியும், ஒரு வயதிற்கு பிறகு நமது உடல் பருத்து விட்டது என்ற நிலை வரும்போது அதை அப்படி நிறுத்திக் கொள்வதுதான் நல்லது. வள்ளல் பெருமான் அழகாக சொல்கிறார், நெய் என்பது தேவை, ஆனால் சாதகர்களுக்கு தேவையில்லை. இது வந்து இந்த நெய் வந்து என்ன செய்யும்னு கேட்டீங்கன்னா, தவம் செய்யணும்னு வச்சுங்களேன், தவத்திற்கு கொஞ்சம் இடையூறாக இருக்கும். ஆண்டாள் என்ன சொல்லியிருக்காங்க? நெய்யுண்ணும் பாலுண்ணும் நாட்காலே நீராடி என்கிறார் அந்த திருப்பாவில. ஆனால் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்றால் தவத்தை சற்று பாதிக்கக்கூடியது. இதை புரிந்து கொள்ளுங்கள். சரியா? இதற்கு மேல் உங்களுக்கு விளக்கம் தேவையில்லை. ஏனென்றால் நமது ஞான அறிவு எல்லாவற்றையும் சொல்லிவிடும். எனவே இந்த நெய் என்பது இவ்வளவுதான். இது ஒரு காலம். ஆணை என்பது நெய். இதற்கு ஒரு காலம். இந்த காலத்தை முடித்துவிட்டு அடுத்து பூனை. பூனை என்பது என்ன? பூனை என்பது பூவிலிருந்து வரக்கூடிய நெய். அந்த பூவிலிருந்து வரக்கூடிய நெய் என்ன? தேன். தேன் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. இது உயர்ந்த மருந்து, உன்னதமான மருந்து. இறைவன் தேனீக்கள் வடிவாக இருந்து கொண்டு அந்த தேனீக்கள் மூலமாக நமக்கு தந்த ஒரு அருமருந்து தான் இந்த தேன். வள்ளல் பெருமான் இங்கேயும் குறிப்பிடுகிறார் என்னவென்று, இந்த தேன் என்பது அழியாத பொருள். எக்ஸ்பைரி டேட் இல்லாத ஒரு பொருள் உண்டு என்றால் அது தேன் தான். மற்ற எல்லா பொருட்களுக்கும் நம் உடல் உள்பட அனைத்திற்கும் எக்ஸ்பைரி டேட் உண்டு. ஆனால் இந்த தேனிற்கு மட்டும் எக்ஸ்பைரி டேட்டே கிடையாது. அழுகாத அழியாத ஒரு பொருள் என்றால் அது தேன் தான். சுத்தமான தேன். இன்று கலப்படம் நிறைந்த தேன் நிறைய வந்துவிட்டது. எனவே அந்த கலப்படம் நிறைந்த தேனை நாம் வாங்கக்கூடாது. அதற்கு பதிலாக சுத்தமான தேனை தேடி தேடி சென்று வாங்கி எங்கு கிடைக்கிறதோ அங்கு வாங்குங்கள். தேனை விற்கும் அன்பர்களே, உங்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், தயவு செய்து இதில் கலப்படம் செய்யாதீர்கள். இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு கொடை. அந்த கொடையை அந்த பெரும்பாலும் உணவுப் பொருட்களிலே கலப்படம் செய்யாமல் இருப்பது பாவத்தை செய்யாமல் இருப்பதற்கு சமம். புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு உயிரை வாழ வைக்கிறீர்கள். வாழ வைக்கும் போது பாவத்தை செய்ய வேண்டாம். பாவத்தை செய்யாமல் நல்ல புண்ணியத்தை செய்து நல்ல சுத்தமான தேனை மக்களுக்கு வழங்குங்கள். வழங்கும் போது அவங்களுடைய வாழ்த்து, அவருடைய உடல்நலம் இந்த அலையியக்கம் மூலம் உங்களுக்கு பரவி உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பரம்பரையையும் காப்பாற்றும். எனவே நல்ல ஒரு தேனை வழங்குங்கள். சரி, இந்த தேன் என்பது உடல் பருத்து விட்டது, கொழுப்பு நிறைந்து விட்டது ஆணையின் மூலம், பசு நெய்யின் மூலம். எனவே அதை குறைப்பதற்கு ஒரு வழி என்றால் இந்த பூனை என்று சொல்லக்கூடிய தேனின் மூலம்தான். கொழுப்பை குறைக்கிறது, ஆன்டிபயாட்டிக்காக செயல்படுகிறது, இதயத்தை பாதுகாக்கிறது. அந்த பசுநெய்யை உண்ணும்போது இதயம் வரையும் கொழுப்பு திசுக்கள் நிறைந்துவிடும். அந்த கொழுப்பு திசுக்களை நீக்குவதற்கு ஒரு அருமருந்து தான் இந்த தேன். நல்ல தூக்கம் வரும். நல்ல தூக்கம் மட்டுமல்ல, தொண்டை மற்றும் உள் உறுப்புகள் சொல்லக்கூடிய நிலையிலே புண் ஏற்பட்டால் அந்த புண்ணை கூட நீக்கக்கூடியது. அந்த அளவிற்கு இந்த தேனின் மகத்துவம் மிகச் சிறந்தது.
ஆனை ஒரு காலத்திலே சாப்பிட்டு முடித்தவுடன் அதை சமன் செய்வதற்கு ஏற்ற மருந்து தான் இந்த பூனை என்று சொல்லக்கூடிய தேன். எனவே இந்த தேனை உண்டு மகிழ்ந்து ஒரு அழிவற்ற பொருளாகிய, அழுகாத பொருளாகிய, இந்த எக்ஸ்பைரி டேட் இல்லாத ஒரு பொருளாகிய இந்த தேனை உண்டு நமது வாழ்க்கை. தேன் மிக மிகச் சிறந்த மருந்து. அதை பற்றி இன்னும் 10 நிமிடம் பேசலாம். ஆனால் காலம் கருதி நிறைவு செய்கிறேன். எனவே ஆனைக்கு ஒரு காலம் வந்தால், இந்த பசுனைக்கு ஒரு காலம் வந்தால், அடுத்து பூனை என்று சொல்லக்கூடிய தேனுக்கும் ஒரு காலம் இருக்கும். எனவே ஆனையை உண்டவர்கள் பூனையை விரும்புவார்கள். எனவே ஆனைக்கு ஒரு காலம், பூனைக்கு ஒரு காலம். அது காலம் வேறு. அந்த காலம் சிறு பிள்ளை பிராயம், சிறு பிராய காலம். இது முதுமை வரும்போது தேன்தான் சிறந்த மருந்து. எனவே தேனை உட்கொண்டு நீண்ட காலம் வாழலாம், வாழுங்கள். ஆனையும் உட்கொள்ளலாம். ஆனை என்பது குறிப்பிட்ட காலம் வரை, பூனை என்பது எப்பொழுது வேண்டுமானாலும் சாப்பிடலாம். எனவே பூனையை உட்கொண்டு ஆரோக்கிய நிலையிலே வாழுங்கள் என்று கூறி மீண்டும் சந்திப்போம், சந்தித்துக் கொண்டிருப்போம். இதுதான் ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் என்பது. எனவே நீங்கள் புரிந்திருப்பீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.